ஹலோ அருமை நண்பர்களே, தேவன் உங்கள் எல்லோரையும் ஆசீர்வதிப்பாராக.
May God bless you all. May the Holy Spirit, hallelujah, enlighten the understanding of all of you, so that all of you, all of you can understand His will, His word, so that everyone may be blessed.
பரிசுத்தாவியானவர், ஹல்லேலூயா, உங்கள் ஒவ்வொருத்தருடைய புரிந்து கொள்ளுதலையும் ஒளியூட்டுவாராக. அதன் மூலமாக நீங்கள் எல்லோருமே நீங்கள் எல்லோருமே புரிந்து கொள்ள முடியும் அவருடைய சித்தமானதை, அவருடைய வார்த்தையை. அதனாலே எல்லோருமே ஆசீர்வதிக்கப்பட முடியும். ஏனென்றால் நீங்கள் தேவனுடைய வார்த்தையானதை புரிந்து கொள்ளும் பொழுது, நீங்கள் அதை கடைபிடிக்கும் பொழுது, நீங்கள் அதன்படி வாழ்க்கை வாழும் பொழுது, அப்பொழுது நீங்கள் ஆசீர்வாதமாகவே மாறுகிறீர்கள்.
Because when you understand the word of God and you apply it and you dive into it, then you become a blessing yourself.
ஏனென்றால் நீங்கள்
Because you dived
எதற்குள்ளாக குதிக்கிறீர்கள்?
the Holy Spirit into the will of God.
பரிசுத்தாவியானவருக்குள்ளாக, தேவனுடைய சித்தத்திற்குள்ளாக.
And when we do God's will, we have no doubts whatsoever.
எப்பொழுது நாம் தேவனுடைய சித்தமானதை செய்கிறோமோ அப்பொழுது நமக்கு சந்தேகமானதே இருப்பது கிடையாது. வேறு எதுவுமே இந்த நமக்குள்ளாக இருப்பதில்லை.
We have absolutely no doubt, no fear, no anxiety, nothing.
சந்தேகம் இருப்பதில்லை, பயம் இருப்பதில்லை, தவிப்பு நிலை இருப்பது கிடையாது, எதுவுமே இருப்பதில்லை.
Zero, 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 zero.
பூஜ்ஜியம், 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 பூஜ்ஜியமானது மட்டுமே.
There's nothing that bothers us when we do God's will.
எதுவுமே நமக்குள்ளாக பயத்தை குழப்பத்தை உருவாக்காது தேவன் சித்தத்தை செய்வதில்லை.
This is very nice.
இது மிக அருமையானது. நாம் இப்பொழுது இதை பார்க்க போகிறோம்.
To see this now. We are going to see this now because when David said,
நீங்கள் இதை பார்ப்பீர்கள் இப்பொழுது. ஏனென்றால் எப்பொழுது தாவீதானவர் இப்படியாக சொன்னாரோ, ருசித்து பாருங்கள், ருசித்து பாருங்கள் கர்த்தர் நல்லவர் என்பதை குறித்து.
taste, taste and see that the Lord is good, is to test God.
அவர் தேவனை சோதித்து பார்க்க சொல்கிறார்.
We can test
நாம் தேவனை சோதித்து பார்க்க முடியும். ஏனென்றால் யார் இந்த வார்த்தையானதை தாவீதுக்கு வெளிப்படுத்தினாரோ தேவன் அவர் தாமேதான்.
because the one who inspired the word he said, taste and see that the Lord is good.
அவர் அப்படியாக சொன்னார், கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள்.
The Holy Spirit is the one speaking,
பரிசுத்தாவியானவர் தான் இந்த வார்த்தையானதை தாவீதின் மூலமாய் பேசுகிறார்.
and he wrote
அவர் அவர் மூலமாய் இந்த எழுதினார்.
He used his his substance give us this So you know that
அவர் அவர் சரீரத்தை பயன்படுத்தினார், அவருடைய செயலானதை பயன்படுத்தினார் நமக்கு இந்த வார்த்தையானதை கொடுக்கும்படியாக. அதனாலே உங்களுக்கு தெரியும்,
that faith,
விசுவாசமானது
and only faith, living faith, is intelligent and rational.
வெறும் விசுவாசமானது மட்டுமே, உயிருள்ள விசுவாசமானது மட்டுமே, அது புத்திசாலித்தனமானது, புரிந்து கொள்ளக்கூடியது.
It's rational because you read, think, consider, evaluate, then you make the decision.
இது புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. ஏனென்றால் நீங்கள் படிக்கிறீர்கள், யோசிக்கிறீர்கள், அதை கவனித்து பார்க்கிறீர்கள், மதிப்பிட்டு பார்க்கிறீர்கள், அதன் பிற்பாடு தீர்மானம் எடுக்கிறீர்கள்.
What is your decision?
உங்கள் தீர்மானம் என்ன?
And that is the heart of the matter.
அதுதான் மிக முக்கியமான விஷயமாயிருக்கிறது.
Many people have faith.
அநேக மக்கள் விசுவாசம் உள்ளவராய் இருக்கிறார்கள். இருப்பினும் அவர்களுடைய அந்த விசுவாசமானது தேவனுடைய வார்த்தையை அடிப்படையாய் கொண்டதாக, தேவனுடைய வார்த்தையை சார்ந்ததாக, தேவனுடைய வார்த்தையை நம்பக்கூடியதாய் இந்த இடத்தில் இல்லை.
However, they do not have a faith that is based, that is relying and is fundamental upon the word of God. And because of that, these people do not have the assurance, conviction, the certainty.
இந்த காரணத்தினாலே இந்த மக்கள் தங்களுக்குள்ளாக உறுதி இல்லாதவராய் இருக்கிறார்கள். அந்த நிச்சயம் வந்து உறுதி இல்லாதவராய் இருக்கிறார்கள். அவர்கள் இப்படியாக நாம் சொல்லலாம், உங்களுக்கு தெரியுமானால் ஒரு படகானது இந்த இடத்தில் ஒரு பக்கத்திலிருந்து மறு பக்கத்திலே கடலிலே அலைந்து கொண்டிருப்பதை போல, எப்பொழுது ஒரு நபரானவர் அறிந்திருக்கிறாரோ அவர்களுக்கு இந்த புரிந்து கொள்ளுதலானது இந்த இடத்தில் இருக்கும்.
They are, let's say, you know, the boat that is going on one side to the other in the ocean. But when a person knows they Have the understanding of
தேவனுடைய சித்தம் என்ன என்பதை குறித்து இந்த புரிந்து கொள்ளுதலை வெளிப்படுத்தக்கூடியவர், இந்த விசுவாசமானதை வெளிப்படுத்தக்கூடியவர் தேவன் அவர்தாமே.
and the one who reveals and reveals is God Himself.
இது தேவனுடைய ஆவியானவர் தானாகவே வெளிப்படுத்தக்கூடியது, பரிசுத்த ஆவியானவர்.
It's the Spirit of God Himself. So,
எனவே எப்படியாக நான் தேவனை சோதித்து பார்க்க முடியும்?
how can I test God?
எப்படியாக நான் ஒருவரை சோதித்து பார்க்க முடியும்?
How can I test someone that I don't see, that I don't feel, I don't touch?
நான் பார்க்காத, நான் உணராத, நான் தொடராத ஒரு நபரை எப்படியாக?
How?
தேவன் ஆவியாக இருக்கிறார்.
God is a spirit.
தேவன் ஆவியாக இருக்கிறார்.
God is a spirit, but God is also the Word.
ஆனால் அதே சமயம் தேவன் வார்த்தையாகவும் இருக்கிறார். தேவன் வார்த்தையாக இருக்கிறார்.
God is the Word became flesh.
அது மாமிசமாய் மாறி வந்திருக்கிறது. இந்த வார்த்தை வார்த்தை மாமிசமாய் மாறியது.
The Word that became flesh. By the way, some versions, they use the expression verb, the verb became flesh.
சொல்ல போனால் சில பதிப்புகளிலே அவர்கள் இந்த வார்த்தையானதை வசனம் என்று பயன்படுத்தியிருக்கிறார்கள். வசனம் மாமிசமாய் மாறியது என்று.
But I prefer the version that says the Word.
ஆனால் நான் இந்த பதிப்பானதை பயன்படுத்த விரும்புகிறேன். வார்த்தை என்று சொல்லக்கூடியது.
God is the Word that became flesh.
தேவன் வார்த்தையாக இருக்கிறார். அது மாமிசமாய் மாறி இருக்கிறது. வார்த்தை என்று சொல்லும்போது எனக்கு மிகவும் அதிகமாக பிடித்திருக்கிறது.
I like when it says Word, because word is also strong.
ஏனென்றால் வசனமும் மிக பலனானதுதான். ஆனால் வார்த்தை என்பது வார்த்தை தான், சரியா?
Word is a word, right?
ஒரு ஐ என்று சொல்லும் பொழுதே, அந்த ஐ என்று சொல்லும் பொழுதே அது ஒரு வார்த்தை தான்.
An I, I word.
ஏற்கனவே அது வித்தியாசத்தை ஏற்படுத்தக்கூடியது. தெளிவாக கவனியுங்கள்.
Pay attention.
இது எவ்வளவு வறுமையானது.
Let's, let's meditate.
ஒன்று சேர்ந்து இதை யோசிக்கலாம், தியானிக்கலாம்.
Let's think. So,
எனவே தெளிவாக கவனியுங்கள். தேவன் தாவீதுக்கு இந்த வார்த்தையானதை கொடுத்தார்.
God gave David and David
தாவீது இதை எழுதினார். அவர் நமக்கு எல்லோருக்குமாய் சொல்கிறார், கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள்.
tells all of us, taste and see that the Lord is good.
இன்னொரு வார்த்தையிலே தேவன் இப்படியாக சொல்கிறார், என்னை சோதித்து பார், நான் நல்லவர் என்பதை பார், என்னை சோதித்து பார்.
In other words, God is saying, test me and see that I'm good. Test me.
எப்பொழுது இயேசு அப்படியாக சொன்னாரோ பிசாசை பார்த்து, இது எழுதப்பட்டதா இருக்கிறது.
To the devil, it is written.
பல முறை இயேசு இப்படியாக சொன்னார், இது எழுதப்பட்டதா இருக்கிறது, இதுவும் எழுதப்பட்டதாய் இருக்கிறது, இதுதான் எழுதப்பட்டதாய் இருக்கிறது, நிர்ணயிக்கப்பட்டதாய், நடந்ததாய், அது நடந்ததை குறிப்பிடுகிறது.
Several times Jesus said, it is written. It's also written, which means what is written is done. Determined, defined. There's no way to change it.
அதை மாற்ற வாய்ப்பில்லை.
No one can change it.
ஒருவரும் ஒருவருமே அதை மாற்ற முடியாது.
No one can change what is written.
என்ன எழுதப்பட்டதா இருக்கிறதோ ஒரு ஒருவருமே அதை மாற்ற முடியாது.
No one can change what is written.
என்ன எழுதப்பட்டதா இருக்கிறதோ.
Oh, person thinks this way, the other one thinks that way.
ஆ, இந்த நபரானவர் இந்த விதத்திலே நினைக்கிறார், மற்றவர் அப்படியாய் நினைக்கிறார், சில மக்கள் இந்த இடத்துல இதை இப்படியாக சொல்கிறார்கள்.
Some people interpret this way. What is written is what is written.
எது எழுதப்பட்டதா இருக்கிறதோ அது எழுதப்பட்டதா இருக்கிறது, அதுதான் நிர்ணயிக்கப்பட்டதா இருக்கிறது.
It's what has been determined because it proceeded from God's mouth.
ஏனென்றால் இது தேவனுடைய வாயின் வார்த்தையாய் புறப்பட்டது.
It proceeded from the mouth of the Word.
தேவனுடைய வாயிலிருந்து இந்த வார்த்தை புறப்பட்டது. இந்த வார்த்தை
Word.
உங்களுக்கு இது புரிகிறதா?
Understand? And when it comes from the mouth of God, when it comes from God, then the Holy Spirit enlightens those who are humble.
இந்த வார்த்தையானது தேவனுடைய வார்த்தையிலிருந்து வாயிலிருந்து புறப்படும் பொழுது, தேவனிடமிருந்து புறப்பட்டதாய் இருக்கும் பொழுது, அப்பொழுது பரிசுத்தாவியானவர் அதை ஒளி ஊட்டுகிறார். யாரெல்லாம் தாழ்மையுள்ளவராயிருக்கிறார்களோ, தாழ்மையுள்ளவராயிருக்கிறார்களோ, ஆவியிலே எளிமை உள்ளவராக, ஆவியிலே எளிமை உள்ளவராய் இருக்கக்கூடியவர்கள் அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள், அவர்கள் அதை கீழ்ப்படுகிறார்கள்.
Humble in spirit. Humble in heart. And they accept, they submit, and they don't question this and that.
அவர்கள் இதுவாய் அதுவாய் என்று கேள்வி கேட்பதில்லை.
No, they accept, and that's it.
இல்லை, அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள், அவ்வளவுதான்.
It's like when a father tells his daughter, daughter, listen this, do that.
இது இப்படியாகத்தான் இருக்கிறது. ஒரு தகப்பன் தன்னுடைய மகளிடத்திலே சொல்லும் பொழுது, மகளே கவனி, இதை செய், அதை செய்.
அதன் பிற்பாடு அந்த மகளானவள் புரிந்து கொள்கிறார், தகப்பன் என்ன சொல்ல விரும்புகிறார், தகப்பன் தனக்கு சிறந்ததை விரும்புகிறார் என்று.
Understands the father, knows that the father wants the best for her, so she obeys him.
அதனாலே அவள் கீழ்ப்படுகிறாள். ஆனால் இங்கு இந்த சூழ்நிலையிலே நம்முடைய பிதாவானவர் நமக்கு விசுவாசத்தை கொடுத்திருக்கிறார்.
Here, our is the one faith. And our Father, besides giving us faith, he gives us the courage to act in faith.
நம்முடைய பிதாவானவர் நமக்கு விசுவாசமானது இந்த இடத்தில் கொடுப்பதற்கு பதிலாக அவர் தைரியத்தை கொடுத்திருக்கிறார், நாம் இந்த விசுவாசத்திலே செயல்படும்படியாக.
And this is what makes the difference.
இதுதான் வித்தியாசத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கிறது.
Because faith, everyone has.
ஏனென்றால் விசுவாசமானது எல்லோருக்கும் இருக்கிறது. நான் தேவனை விசுவாசிக்கிறேன், ஆ தேவனை நான் விசுவாசிக்கிறேன்.
I believe in God, yes, I believe in God. But faith to practice
விசுவாசம் செயல்படுத்தக்கூடிய அந்த விசுவாசமானது தேவன் இங்கு என்ன சொல்லியிருக்கிறாரே ஆனால் நீங்கள் தைரியம் உள்ளவராக இருக்க வேண்டும், நீங்கள் தைரியசாலியா இருக்க வேண்டும்.
what God said, you have to you have and when
எப்பொழுது நாம் தேவனை சோதித்து பார்க்கிறோமோ அப்பொழுது நாம் தேவனுக்கு காண்பிக்கிறோம், மெய்யாகவே விசுவாசிக்கிறேன்.
test God, then we are showing that we indeed test.
அவரை சோதிப்பதன் மூலமாக உங்களுக்கு அந்த தைரியமானது இருக்கிறது தேவனை சோதித்து பார்க்க.
You have test. I know that there are those who think we are exaggerating, but the truth is that the real truth is that when you believe, you have the courage to go forward.
எனக்கு தெரியும், சில மக்களானவர்கள் இருக்கிறார்கள், அவர்கள் அப்படியாக யோசிக்கிறார்கள். நாம் மிகைப்படுத்தி சொல்வதாக, ஆனால் உண்மையானது இதுதான், மெய்யான உண்மை இதுதான். நாம் விசுவாசிக்கும் பொழுது உங்களுக்கு அந்த தைரியமானது இருக்கும் முன்னோக்கி செல்வதற்கு, உங்களுக்கு தைரியமானது இருக்கும் செயல்களை எடுத்து வைக்க, உங்களுக்கு தைரியமானது இருக்கும் எல்லாவற்றுக்கும் மேலாக கீழ்ப்படிவதற்கு.
You have the courage to take actions. You have the courage above all to obey. And do that, then God bless.
ஒரு முறை நீங்கள் அதை செய்யும் பொழுது அப்பொழுது தேவன் உங்களை ஆசீர்வதிக்கிறார், தேவன் உங்களை ஆசீர்வதிக்கிறார்.
God bless.
நீங்கள் பார்க்கலாம், விசுவாசமானது மிக அதி அற்புதமான ஒன்றாய் இந்த இடத்தில் இருக்கிறது.
You see that faith is something extraordinary. However, there has to be courage.
இருப்பினும் அங்கு அதை செயல்படுத்த தைரியமான தேவை.
Those who are cowards, the coward ones cannot enter the kingdom of God because of that.
யாரெல்லாம் கோழைகளா இருக்கிறார்களோ, யாரெல்லாம் கோழையா இருக்கிறார்களோ தேவனுடைய ராஜ்யத்திலே நுழைய முடியாது. இந்த காரணத்தினாலே தான் கோழைகள் தேவனுடைய ராஜ்யத்திலே நுழைவது கிடையாது.
Cowards cannot enter the kingdom of God.
ஏன்? ஏனென்றால் கோழைகளா இருக்கக்கூடியவர்கள் அவர்கள் இந்த இடத்தில் குதிப்பதில்லை, அவர்கள் கீழ்ப்படிவதில்லை, அவர்கள் போராடுவதில்லை, எதுவும் செய்வதில்லை.
Because they are cowards. They don't leap, they don't jump, they don't obey, they don't fight.
எனவே தெளிவாக கவனியுங்கள், எப்பொழுது தேவனானவர், இங்கு உதாரணத்திற்காய் சொல்லலாம், விசுவாசம் தைரியம் என்று சொல்லும்பொழுது, எப்பொழுது தேவனானவர் மோசேவினிடத்திலே அந்த தண்ணீரானதை இந்த இடத்தில் செங்கடலிலிருந்து தொடும்படியாய் சொன்னபொழுது, அப்பொழுது அதனாலே அது இரண்டு பக்கமாய் பிரியும்.
So, attention, when God, just as an example of faith and courage, when God told Moses to touch the waters of the Red Sea so that they would split, when Moses went there and touched the water,
அப்பொழுது மோசே சென்று அந்த தண்ணீரை தொட்ட பொழுது
he placed first his feet in the water.
our முதலாவது தன்னுடைய கால்களை அந்த தண்ணீரிலே வைத்தார். அந்த இடத்திலிருந்து தண்ணீரானது திறக்க தொடங்கியது.
From then, the water started to open, according
தெளிவாய் கவனியுங்கள், மக்கள் தண்ணீருக்குள்ளாக இந்த இடத்தில் பிரவேசிக்க தொடங்கும் பொழுது அந்த தண்ணீர் இனியும் அங்கு இல்லை, அது திறக்க தொடங்கியது.
as the people would enter the water, were no longer there. They started to open.
அது திறக்க தொடங்கியது.
They would open as the people would advance into the sea.
மக்களானவர்கள் கடலை நோக்கி தொடர்ந்து நடந்த பொழுது அது தொடர்ந்து நடந்து கொண்டிருந்தது.
And the same happened there when they crossed the Jordan River.
அவர்கள் யோர்தான் நதியை கடந்த போதிலும் கூட யோசுவா
When Joshua brought the ark and priests would go ahead carrying the ark, then the water started to,
உடன்படிக்கை பெட்டியானதை இந்த இடத்தில் கொண்டு வந்திருந்த பொழுது, ஆசாரியர்கள் முன்னோக்கி செல்லும் பொழுது இந்த உடன்படிக்கை பெட்டியை சுமந்து கொண்டவராக அப்பொழுது இந்த தண்ணீரானது இந்த இடத்தில் விலகி நின்றது.
and then people continued moving forward.
அதன் பிற்பாடு மக்கள் தொடர்ந்து முன்னோக்கி நகர்ந்தார்கள். இதனுடைய அர்த்தம், அங்கு அந்த தைரியமானது இல்லை என்றால் செயல்படுவதற்கு விசுவாசமானது, அப்பொழுது விசுவாசமானது கனியற்றதாய் இருக்கும்.
Meaning, if there is no courage, act, faith, then faith becomes
எனவே தேவன் நமக்கு இந்த அழைப்பானதை தருகிறார், அவரை சோதித்து பார்க்கும்படியாக.
So God invites us to test Him. But don't think that this is, oh, I can test God whenever I want.
ஆனால் நீங்கள் எப்படியாக யோசிக்க வேண்டாம், ஆ நான் தேவனை எப்படியாய் சோதித்து பார்ப்பது, எப்பொழுது சோதிப்பது?
Yes, you can test Him whenever you want.
ஆம், நீங்கள் எப்பொழுது வேண்டுமானால் தேவனை சோதித்து பார்க்கலாம்.
However,
இருப்பினும் மறக்க வேண்டாம், நாம் தேவனை சோதிக்கும் பொழுது
don't forget that when we test God, we are testing ourselves first.
நாம் நம்மையே முதலாவது சோதித்து பார்க்கிறோம் என்று, அதன் பிற்பாடு தேவன் நம்மையும் சோதிப்பார்.
And then God will test us as well.
இது மிக அருமையான ஒன்று.
Nice.
எனவே தான் அருமையான நண்பர்களே,
I usually say it's impossible for you to test, taste God's goodness without faith.
நான் வழக்கமாய் இப்படியாக சொல்வேன், இது கூடாத காரியமாய் இருக்கிறது. நீங்கள் கர்த்தர் நல்லவர், அவருடைய நன்மைகள் என்ன என்று சோதித்து பார்ப்பது விசுவாசம் இல்லாமல் கூடாத காரியம் என்று.
Taste and see that the Lord is good.
கர்த்தர் நல்லவர் என்பதை சோதித்து பாருங்கள்.
So you talk to someone that you don't see, you don't hear, you don't touch.
நீங்கள் இந்த இடத்தில் பார்க்காத, தொடாத, உணராத ஒரு தேவனிடத்தில் பேச வேண்டும் என்னால் அவர் அங்கு வார்த்தையை சொல்லியிருக்கிறார், இங்கு எழுதப்பட்டதா இருக்கிறது.
But you have there His word written here. Lord, I'm not seeing you, I don't feel you, I cannot touch you.
தேவனை நான் உம்மை பார்க்கவில்லை, உம்மை தொடவில்லை, உம்மை நான் இந்த இடத்தில் உணரவில்லை, ஆனால் இங்கு எழுதப்பட்டதா இருக்கிறது.
It's written here.
இந்த வார்த்தையானது இங்கு எழுதப்பட்டதா இருக்கிறது.
This word here, is it yours?
இது உம்முடையதா அல்லது
Or is it from the human not?
இது ஏதேனும் ஒரு மனிதனானவர் எழுதினதா? நான் எப்படியா அறிந்து கொள்வது இந்த வார்த்தை நிஜமானது என்று, இது உம்முடைய வாயிலிருந்து புறப்பட்டது என்று?
How am I going to know that this word is true, that this came from your mouth? How am I going to know this?
இது எப்படி நான் அறிந்து கொள்வது? ஒரு நாள் நான் அதை செய்தேன்.
I had to do it. In order to
ஆனால் அதை செய்ய வேண்டுமே ஆனால் நான்
I was, I was at the bottom of the pit, morally speaking.
நான் அப்படியான குழியின் ஆழத்திலே இருந்தேன்.
I was in shame.
ஏறக்குறைய பேசும்பொழுது அவமானத்திலே, ஒரு வெட்கத்தின் நிலையிலே, நான்
I was the zero level.
ஒரு பூஜ்ஜியத்தின் அளவிலே தள்ளப்பட்டவனாய். சரியாய் சொல்ல போனால்
I was, it's harder to explain this because I was, I was really down and angry.
இது விளக்கி சொல்வதற்கு இன்னும் கடினமானதும் கூட. ஏனென்றால் நான் அப்படியாக மிக மோசமான நிலையிலே, மிக தவிப்பான ஒரு நிலையிலே இருக்கக்கூடியவனாய் இருந்தேன்.
And when I appeared for testing God, called Esther to unite her faith with mine for us to test God according to what
நான் எப்பொழுது தேவனுக்கு முன்பாக தேவனை சோதிக்கும்படியாக அவரை நோக்கி அழைத்த பொழுது எஸ்தரையும் நான் அழைத்தேன். என் விசுவாசத்தை எஸ்தரின் விசுவாசத்தோடு இணைந்தவராய் இந்த இடத்தில் தேவனை சோதிக்கும் பொழுது என்ன எழுதப்பட்டதாக இருக்கிறதோ அதை சோதிக்கும்படியாக அந்த நேரத்திலே ஒரு வியாழக்கிழமையாக இருந்தது.
at that time. It was on Wednesday.
வியாழக்கிழமை மாலை வேளை நான் எஸ்தரை அழைத்தேன்.
Esther,
அதன் பிற்பாடு அவள் முழங்கால் படியிட்டாள்.
and she knees on the other side of the bed, and
படுக்கையின் மறுபக்கத்திலே நாங்கள் எங்களுடைய கரங்களை சேர்த்து பிடித்திருந்தோம். நான் அப்படியாக சொன்னேன், இயேசுவை பாரும்.
and I said, Jesus.
இது இங்கு எழுதப்பட்டதாய் இருக்கிறது.
here.
நீங்கள் சொன்னீர்கள், நீங்கள் சொன்னீர்கள், எங்கெல்லாம் இரண்டு மூன்று பேர்கள் உம்முடைய நாமத்தினாலே ஒன்றிணைந்தவராய் இருக்கிறார்களோ நீர் அவர்கள் மத்தியிலே இருப்பேன் என்று.
You said, you said that wherever there are two or three people gathered in your name, you would be in their midst.
எனவே நான் மிக நிச்சயமாய் நம்புகிறேன் நீர் இங்கு இருக்கிறீர்.
So I'm I don't I don't see, I don't touch.
நான் உணரவில்லை, நான் தொடவில்லை, நான் பார்க்கவில்லை, நான் தொடவில்லை. இருப்பினும் இங்கு எழுதப்பட்டதாய் இருக்கிறது, நான் அதை விசுவாசிக்கிறேன்.
However, it is written here, and I believe it.
இப்பொழுது நான் உம்மிடத்தில் என்ன சொல்ல விரும்புகிறேன், ஆனால் நாங்கள் இந்த இடத்தில் இருக்கிறோம்.
Now, what I want to tell you is that we are here because I can see
ஏனென்றால் இதை கவனியும்.
Then I showed you, I placed my finger
அதன் பிற்பாடு நான் காண்பித்தேன். நான் என்னுடைய விரலானதை இந்த இடத்தில் வைத்தேன் இந்த வசனத்தின் மீது.
on that of Malachi.
மல்கியா அவர் அப்படியாக சொல்லியிருந்த வார்த்தை இங்க இந்த இடத்தில் பார்க்கலாம்.
Here.
அவர் இப்படியாக இந்த வார்த்தை சொல்லியிருக்கிறார்,
Bring all the tithes into the storehouse, that there may be food in my house.
என் ஆலயத்தில் ஆகாரம் உண்டாயிருக்கும்படி தசம பாகங்களை எல்லாம் பண்டசாலையிலே கொண்டு வாருங்கள். அப்பொழுது அதன் பிற்பாடு
And afterwards, after, afterwards, try me now.
அதன் பிற்பாடு அதனாலே என்னை சோதித்து பாருங்கள்.
And I was, we were very,
நான் நாங்கள் சரியாக சொல்ல போனால் மிக மோசமான நிலையில் இருந்தோம்.
very,
மிக மோசமான நிலையில் அந்த நேரம் இருந்தோம்.
I was very audacious in the way that I spoke.
நான் அப்படியான அந்த தவிப்பினுடைய வேதனையிலே இருந்தேன் என்று சொல்லலாம்.
I was very bold.
நான் மிகவும் தைரியத்தோடு இந்த வார்த்தையானதை சொன்னேன்.
I was very
நான் மிக மோசமான நபராய் கூட இந்த இடத்தில் இருந்தேன் என்று சொல்லலாம். அந்த கோபம் எல்லாம் அல்லது எதுவும் இல்லை என்கிற ஒரு விருப்பத்தின் எதிர்ப்பிலே நான் இருந்தேன்.
because I went there for the all or nothing. It's either here, it's it's not all or nothing.
இது இருக்கிறது அல்லது இல்லை, இது எல்லாம் அல்லது இல்லை, இப்படியான சூழ்நிலையில் தான் இருந்தேன்.
God hears me and changes the situation, or he sent fire here and burn us up
தேவன் எனக்கு இந்த இடத்தில் பதிலளிக்கிறார். தேவன் சூழ்நிலையானதை மாற்றுகிறார், அல்லது our அக்கினியானதை அனுப்பி என்னை இந்த இடத்தில் எரித்து போடுகிறார். நாங்கள் இந்த இடத்தில் மரித்து போகிறோம். அப்படியான சூழ்நிலை தான் இருந்தேன்.
I, I went there for the all or nothing.
எல்லாம் அல்லது எதுவும் இல்லை என்கிற சூழ்நிலை தான் நான் ஜெபித்த பொழுது நான் ஒரு பொழுதும் அதை மறப்பது கிடையாது.
And when I prayed, I never
அந்த இரவானதை எஸ்தர் அவளுடைய கண்களை திறந்து மிக விசாலமாய் பார்த்தாள்.
opened her eyes wide because she had never seen
ஏனென்றால் ஒரு பொழுதும் அவள் அப்படியாய் பார்த்தது கிடையாது.
I prayed with anger, not angry at God, no.
நான் ஜெபித்தேன் அந்த கோபத்தோடு கூட. தேவன் மீது கோபம் கிடையாது, இல்லை. ஆனால் நான் ஜெபித்தேன் அந்த கோபமானது அந்த சூழ்நிலைக்கு எதிராக.
But I prayed anger towards I was raging, revolted.
நான் அப்படியாக அந்த சூழ்நிலைக்கு எதிராக எதிர்ப்படைந்திருந்தேன். அந்த சூழ்நிலையின் மீது எதிர்ப்புள்ளவனாய் இருந்தேன். அந்த எதிர்ப்பானது
Is what stirred a faith,
அதுதான் விசுவாசமானது எனக்குள்ளாக எழுப்பியது. எங்கள் இருவருடைய விசுவாசம் இந்த இடத்தில் எழுப்பக்கூடியதாக இருந்தது.
bold faith. All
எல்லாம் அல்லது எதுவும் இல்லை என்று செல்லக்கூடிய அளவிற்கு, எல்லாம் அல்லது எதுவும் இல்லை என்கிற நிலைதான்.
was like it's
எனவே தான் அருமையான நண்பர்களே, இது எல்லாமே இது வெறும் நான் ஆவிக்குரிய விதத்திலே இருந்ததினால் என்று அல்ல, ஒரு சரியான நபராய் எல்லாவற்றிலும் இருந்தேன் என்பதனால் அல்ல, இல்லை.
all of this was not because I was very I was a perfect person. No, I I was.
நான் ஒரு எளிமையான ஒரு கிறிஸ்துவனாய், எளிமையான ஒரு வேலையாளாய், எளிமையான ஒரு கிறிஸ்துவ ஆலயங்களுக்கு செல்லக்கூடியவனாய் இருந்தேன்.
Common worker, common Christian, common church member. However, I was devoted, devoted,
நான் எதிர்ப்புள்ள நபராய் இருந்தேன். இருப்பினும் எது எழுதப்பட்டதாய் இருக்கிறதோ இந்த வார்த்தையானதை என்னுடைய வாழ்க்கையில் நடக்கவில்லை என்று நான் இந்த இடத்தில் யோசித்த பொழுது நான் சோதித்து பார்த்தேன்.
written, and was not happening. I tested,
நான் சொன்னேன், ஆண்டவரே, இது இங்கு எழுதப்பட்டதாய் இருக்கிறது, நீர் சொன்னீர், அதனாலே என்னை சோதித்து பாருங்கள்.
and I said, Lord, try me now in this.
எனவே என்னுடைய பொருளாதார வாழ்க்கையிலே சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறதாவது,
My financial life, says the Lord of if I will not open for you the windows of heaven and pour out for you such blessing, such blessing that there will not be room enough to receive it.
நான் வானத்தின் கதவுகளை திறந்து இடம் கொள்ளாமற் போகும் மட்டும் உங்கள் மேல் ஆசீர்வாதத்தை வருஷிக்க மாட்டேனா என்று, அப்படியான ஆசீர்வாதங்களை வருஷிக்க மாட்டேனே என்று நீங்கள் என்னை சோதித்து பாருங்கள். இதை பாருங்கள், இதை இந்த நீங்கள் பாருங்கள், தேவன் எதை வாக்களிக்கிறார் என்று.
Look at this. Look at what God promised.
நான் சொன்னேன், ஆண்டவரே, என்னை தவறாக எடுத்துக் கொள்ளாதேயும், ஆனால் போதகர் அந்த வார்த்தையை போதிப்பதை குறித்து நான் கேள்விப்பட்டிருக்கிறேன்.
Don't get me wrong. I hear the pastors preaching about this.
நான் இந்த வார்த்தையானதை கேள்விப்பட்டிருக்கிறேன், பல முறை இந்த வார்த்தையை கேள்விப்பட்டிருக்கிறேன்.
Heard this word many times, et cetera.
மேலும் என்னை மன்னியும், ஆனால் ஒரு பொழுதும் நான் இந்த இடத்தில் இப்படியாக பார்த்ததில்லை, வானத்தினுடைய கதவுகளானது திறந்து ஒருவருடைய வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பதை.
But me, never seen anyone whose windows of heaven were open up. As that's what I said.
எனக்கு எந்த சாட்சியும் இல்லை. இல்லை, நான் பார்ப்பதில்லை, பார்த்ததில்லை, நான் பார்த்ததில்லை என்று சொன்னேன்.
I've never seen. You
என்னை மன்னித்துக் கொள்ளும், ஆனால் அதுதான் நிஜமானதா இருக்கிறது. இது நடந்தது பல காலங்களுக்கு முன்பாக, பல ஆண்டுகளுக்கு முன்பாக.
how long ago? Many decades ago, we newly married, believe in seventy,
நாங்கள் புதிதாக திருமணமானது நடந்த அந்த சமயம், நான் நம்புகிறேன் எழுபத்தி ரெண்டாம் ஆண்டோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு என்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு மிக அதிகப்படியான வருடம்.
nineteen seventy, nineteen while. It's been,
இது ஏறக்குறைய ஐம்பது வருடங்கள் என்று நினைக்கிறேன், சரியாக இல்லை.
it doesn't matter.
ஆனால்
But in that moment,
அந்த தருணத்திலே
I went
நான் எல்லாம் அல்லது எதுவும் இல்லை என்று சென்றேன்.
and God answered me.
தேவன் எனக்கு பதில் கொடுத்தார்.
But I
இங்கு இந்த விளக்கமானது, அவர் எனக்கு பதிலானதை கொடுத்தார். வெறும் அந்த நேரத்தில் இல்லை.
not in that moment. He didn't send money from heaven.
அவர் பணத்தை வானத்திலிருந்து எனக்கு கொடுக்கவில்லை, படுக்கையில் வந்து விழும்படியாக இல்லை. இருப்பினும்
However, as I walked, as I
நான் நடந்து கொண்டிருந்த பொழுது, நான் தொடர்ந்து என்னுடைய வாழ்க்கையானதை ஒவ்வொரு நாளும், ஒவ்வொரு மணி நேரமும், ஒவ்வொரு வாரம், ஒவ்வொரு மாதம் என்று நகர்ந்து கொண்டிருக்கும் பொழுது, நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்த பொழுது,
each day, every hour, every week, every month, as we were living our lives, we were
நாங்கள் தொடர்ந்து இந்த தண்ணீரை நோக்கி நகர்ந்து கொண்டிருந்தோம்.
walking through the
செங்கடலின் தண்ணீரை நோக்கி, யோர்தான் நதி என்று கூட சொல்லலாம்.
or of things opening.
காரியங்களானது எங்களுக்கு முன்பாக திறக்கப்பட்டது.
As we would give a step of faith, and the water would flow,
நாங்கள் விசுவாசத்தினுடைய ஒரு படி எடுத்து வைக்கும் பொழுது இந்த தண்ணீரானது அங்கு இந்த நகர்ந்தது. இதனுடைய அர்த்தமானது, எனக்கு அந்த விசுவாசமானது இருந்தது, அல்லது எங்களுக்கு அந்த விசுவாசமானது இருந்தது, எனக்கும் எஸ்தருக்கும் தைரியமும் இருந்தது.
which means that rather we had courage.
மேலும்
And as the days went on, on, and we started
நாட்கள் கடந்து செல்ல செல்ல, கடந்து சென்றது கடந்து சென்றது, நாங்கள் தொடர்ந்து கடக்க தொடங்கினோம், தொடர்ந்து கடக்க தொடங்கினோம். இதனுடைய அர்த்தமானது தொடர்ச்சியாக
step forward, that we were
நாங்கள் நகர்ந்து கொண்டிருந்தோம் எங்களுடைய வாக்களிக்கப்பட்ட தேசத்தை நோக்கி.
towards and we
நாங்கள் அதை அடைந்தோம், நாங்கள் அங்கு சென்றடைந்தோம்.
so I can speak,
எனவே இந்த நாளானது நான் உங்களிடத்திலே பேச முடியும்.
I can actually, and I can
நான் மிக நிச்சயமாய் நானும் எஸ்தரும் உங்களிடத்திலே பேச முடியும், உங்கள் எல்லோரிடத்திலும் பேச முடியும், முழு உலகத்திற்கும் கூட.
the whole world. We are witnesses.
நாங்கள் சாட்சிகளாய் இந்த இடத்தில் இருக்கிறோம்.
I am one of these people
நான் இப்படியான ஜனக்கூட்டத்தில் ஒருவராய் இந்த இடத்தில் இருக்கிறேன்.
which the windows of heaven were opened.
வானத்தினுடைய பல கணைகள் எனக்காய் திறக்கப்பட்டது. நாங்கள் அதற்கான சாட்சிகளாய் இருக்கிறோம். எனவே நீங்கள் இந்த ரகசியத்தை தெரிந்து கொள்ள விரும்புகிறீர்கள், ஆனால் ரகசியமானது தான்.
So if you want
ஒரு நாள் நாங்கள் எங்களுடைய எல்லாவற்றையும் பீடத்திலே வைத்தோம்.
day, we placed all however, moment we were indignant
இருப்பினும் அந்த தருணத்திலே நாங்கள் மிகவும் எதிர்ப்பின் கோபத்திலே இருந்தோம். ஏனென்றால்
because
நாங்கள் போராடினோம் போராடினோம், வேலை செய்திருந்தோம்.
thought working,
ஆனால் எதுவும் மாறவில்லை.
happened, nothing that
நாங்கள் எதிர்பார்த்த எதுவுமே நடைபெறவில்லை. மேலும்
and I wasn't seeking for wealth or anything.
நான் ஒரு ஐஸ்வர்யத்திற்கோ வேறு எதற்கோ தேடிக்கொண்டிருக்கவில்லை.
I just wanted to be satisfied.
நான் இந்த அன்றாட ஆகாரத்திற்காய் கேட்டுக்கொண்டிருந்தேன், நான் திருப்தி அடைவதும்படியாக.
But God opened the windows
தேவன் வானத்தின் கதவுகளை இந்த இடத்தில் திறந்தார். அதன் பிற்பாடு அவர் இந்த கதவுகளானது தொடர்ந்து எங்கள் தலையின் மீது திறந்திருக்கும்படியாக வைத்தார்.
and He these windows open in a way that those envious, those who hate me, those who criticize me,
இது எப்படியாக என்று சொல்லலாம், நான் யாரெல்லாம் பொறாமை கொள்ளக்கூடியவராயிருந்தார்களோ, என்னை வெறுக்கக்கூடியவர்கள், என்னை குறை சொன்னவர்கள், யாரெல்லாம்
who
என்னை குறை சொன்னார்களோ, இந்த காரியம் அந்த காரியம் என்று, அவர்கள் எல்லோருமே பின்தங்கினவராய் போனார்கள்.
accuse me were left and
நாங்கள் தொடர்ந்து முன்னோக்கி நகர்கிறவராய் இருந்தோம். நாங்கள் தொடர்ந்து நகர்ந்து கொண்டிருக்கிறோம்.
and we are still we are still same journey, because I know that God is faithful fulfill his It's impossible for God to promise something that he won't.
தொடர்ந்து அதே விசுவாசத்தினுடைய பயணத்தில் இருக்கிறோம். ஏனென்றால் எங்களுக்கு தெரியும் தேவனானவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். அவர் தன் வார்த்தையை நிறைவேற்றுகிறவராக. இது கூடாத காரியமாய் இருக்கிறது. தேவனானவர் ஒரு காரியத்தை வாக்களிக்கிறார், அவர் நிறைவேற்றாமல் போவதில்லை. அந்த காரணத்தினால்தான் இயேசுவானவர் அவருடைய வார்த்தையை பயன்படுத்தினார்.
That's why Jesus used
இயேசுவானவர் அவர் வார்த்தையை பயன்படுத்த வேண்டியதா இருக்குமே ஆனால் அவர் பிசாசினிடத்திலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்ள யோசித்து பாருங்கள்.
Jesus needed to use the word to himself against the devil. Imagine how we need to proceed in this world, because you have problems, you have
நாம் எவ்வளவு அதிகமாக இந்த உலகத்திலே செயல்பட வேண்டும். ஏனென்றால் நமக்கு பிரச்சனைகளானது இருக்கிறது. நாம் பண ரீதியான பிரச்சனைகளை சந்திக்கிறோம்.
financial problems, money problems, you are unemployed, debts, you have family member who is sick, you have problems in your love life, problems with your children,
பண பிரச்சனைகளானது இருக்கிறது. நீங்கள் வேலை இல்லாதவராய் இருக்கிறீர்கள். கடன்களானது உங்களுக்கு இருக்கிறது. உங்களுக்கு குடும்ப உறுப்பினர் ஒருவர் வியாதி உள்ளவராய் இருக்கிறார். உங்களுக்கு அன்பின் வாழ்க்கையிலே பிரச்சனையானது இருக்கிறது. நீங்கள் உங்கள் பிள்ளைகளிடத்திலே பெற்றோரிடத்திலே பிரச்சனைகளை சந்திக்கிறீர்கள். இப்படியாக பல ஆயிரக்கணக்கான பிரச்சனைகளானது இருக்கிறது நாம் கடந்து செல்லும்படியாக.
There are thousand problems we go through, but it is written,
ஆனால் இது எழுதப்பட்டதாய் இருக்கிறது. கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள்.
taste and see that the Lord is good.
கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள்.
Taste and see. God proved his love
தேவன் இதை நிரூபித்திருக்கிறார். அவருடைய அன்பானதை நமக்கானதாக. எப்பொழுது இயேசுவானவர் நம்முடைய ஆண்டவர் நமக்காய் சிலுவையிலே மரித்தாரோ அதிலிருந்து எப்படியாக நாம் அவருக்கு நிரூபிக்க முடியும் ஆண்டவராக இயேசுவை விசுவாசிக்கிறோம் என்று?
Jesus, our dying. How can we prove to him when we obey, when we place into practice?
நாம் கீழ்ப்படியும் பொழுது, நாம் நம்முடைய வாழ்க்கையின் எல்லாவற்றையும் செயல்முறையாய் காண்பிக்கும் பொழுது, இது தைரியத்தின் அடிப்படையாய் கொண்டதாக இருக்கிறது.
And this requires courage. Courage.
தைரியத்தின் மூலமாய் மட்டுமே செய்யக்கூடியதாக இருக்கிறது.
This courage comes from God Himself.
இந்த தைரியமானது தேவனிடத்திலிருந்து வரக்கூடியதாக இருக்கிறது. தியாகத்தின் மூலமாய் அவர் தான் நமக்கு இந்த விசுவாசத்தை தருகிறார்.
He is the one who gives us faith. He is the one who gives us courage.
அவர் தான் நமக்கு இந்த தைரியத்தை தருகிறார். அவர் தான் நமக்கு அனுமதியானதை இந்த இடத்தில் அளிக்கிறார்.
He is the one who allows the situations and problems to happen so that we will have a reaction before the problems we face in this world, and then resolve them.
பிரச்சனைகளானது நடக்கும்படியாக கூட. அதனாலே நாம் இந்த செயலானதை இந்த இடத்தில் எடுத்து வைக்க முடியும். இந்த பிரச்சனைகளுக்கு முன்பாக நாம் இந்த உலகத்திலே சந்திக்கக்கூடியது, அதன் பிற்பாடு நாம் அவைகளை சரி செய்து கொள்ள முடியும்.
Did you understand?
உங்களுக்கு இது புரிகிறதா நண்பர்களே? உங்களுக்கு இது புரிகிறதா?
Understand? We will talk more about this topic because
நாம் இதை குறித்து இன்னும் அதிகமாக இந்த இடத்தில் பேசலாம், இந்த தலைப்பானதை குறித்து. ஏனென்றால் இது தேவனை சோதித்து பார்ப்பதன் மூலமாக universal ஆலயமானது, தேவனுடைய ராஜ்யம் பிறந்தது.
it was by testing God that the Universal Church of the Kingdom of God was born. It was born in a moment we tested
இது பிறந்தது நாங்கள் தேவனை சோதிக்க தொடங்கின அந்த நேரத்திலே, தேவனோடு நாங்கள் வைத்த சவாலின் நேரத்திலே.
Not that I was thinking of a church.
நான் ஒரு ஆலயத்தை குறித்து யோசித்துக் கொண்டிருக்கும் பொழுதல்ல, இல்லை, நான் பிரச்சனை சரி செய்து கொண்டிருக்க முடியாகல்ல, என்னுடைய பிரச்சனையை நான் சரி செய்து கொண்டிருக்க முடியாகல்ல.
No, I was resolving a problem. I was thinking about resolving my problem. But God
தேவன் என்னை பயன்படுத்தினார் அந்த தருணத்திலே என்னை அழைக்கும்படியாக, அவருடைய வேலையை செய்யும்படி.
used that moment to call me.
நீங்கள் பார்க்கலாம் அவர் என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்று, பரிசுத்த ஆவியானவர் என்ன செய்து கொண்டிருக்கிறார் உலகம் எங்கிலும் என்று நீங்கள் பார்க்கும்படியாக.
And look at what the Holy Spirit doing. Look at what the Holy Spirit has done. Wherever there is a universal church of the kingdom of God, there God makes himself present.
எங்கெல்லாம் யூனிவர்சல் ஆலயம் தேவனுடைய ராஜ்யமானது இருக்கிறதோ அங்கு தேவன் அவரை வைத்தவராயிருக்கிறார்.
For example, in Ukraine, under bombs, yesterday we spoke with the bishop responsible for
உதாரணத்திற்கு உக்ரைனிலே வெடிகுண்டுகள் மத்தியிலே நேற்றைய தினம் கூட நாங்கள் இந்த இடத்தில் பேசியிருந்தோம். அங்கு பொறுப்பிலே இருக்கக்கூடிய ஒரு பிஷப்பின் இடத்திலே. மேலும் அவரிடத்திலே நாங்கள் இந்த இடத்தில் அப்படியாக அந்த தாக்குதல்கள் வெடிகுண்டுகளை பற்றி, பிள்ளைகள் இந்த இடத்தில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள், குழந்தைகள் மருத்துவமனையிலே.
and I was asking him about the attacks and bombs that even children in a children's hospital.
அவர் சொன்னார், பிஷப், இங்கு எல்லாமே இந்த இடத்தில் சரியாக இந்த இடத்தில் இருந்து கொண்டிருக்கிறது.
We were in a meeting and we had to run and hide under the stairs.
நாங்கள் ஒரு கூட்டத்தில் இருந்தோம். நாங்கள் அந்த நேரம் ஓட வேண்டியதாக இருந்தது. படிக்கட்டு கீழாக நாங்கள் முழு ஆலயம் எல்லோருமே ஓடி சென்று ஒளிந்து கொள்ள வேண்டியதாக இருந்தது, எங்களை நாங்களே பாதுகாத்துக் கொள்ளும்படியாக, ஏதேனும் அபாயம் நடக்காதபடிக்கு.
The whole church was running up the stairs to protect themselves in case anything would happen. But nothing happened to the church.
ஆனால் ஆலயத்திற்கு எதுவும் நடக்கவில்லை, எதுவும் இந்த இடத்தில் நடக்கவில்லை.
Nothing has happened.
தேவனுக்கு மகிமை உண்டாவதாக, தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. அதே தான் ரஷ்யாவிலும் கூட பிரச்சனைகள், இஸ்ரேலிலும் கூட அதே காரியம்தான் பிரச்சனைகள்.
The same thing in Russia. Israel, the same problems, but there the church is well established.
ஆனால் அங்கு ஆலயங்கள் நன்றாக நிறுவப்பட்டதா இருக்கிறது.
In Russia, the church is there.
ரஷ்யாவிலும் ஆலயம் இருக்கிறது, உக்ரைனிலும் இருக்கிறது, இஸ்ரேலிலும் இருக்கிறது. மேலும்
And Next to Israel in Hamas,
Israel பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆமாசிலும் அங்கும் கூட இன்னும் அதிகமாக தேவனானவர் நமக்கு இந்த தைரியமானதை இந்த இடத்தில் கொடுத்திருக்கிறார்.
it's God has given courage, faith and courage for these men to be in the front line of the battlefield and stand exclusively with him, because they have no protection.
தைரியத்தையும் விசுவாசத்தையும் கொடுத்திருக்கிறார். இந்த முன் வரிசையிலே, போர்க்களத்தின் முன் வரிசையிலே நாம் இருக்கும்படியாக, இந்த இடத்தில் அவருக்காய் மட்டுமே நிற்கும்படியாக. ஏனென்றால் எந்த விதமான பாதுகாப்பும் இல்லாமல் அரசாங்கம் நமக்கு பாதுகாப்பானதை கொடுக்க முடியாது.
The government us protection.
இல்லை, நம்முடைய பாதுகாப்பானது சர்வ வல்லவருடைய சிறகுகளாய் இந்த இடத்தில் இருக்கிறது.
Our protection are the wings of the Almighty.
ஹல்லேலூயா!
Wonderful. Isn't it true?
எவ்வளவு அருமையானது இது! இது உண்மை இல்லையா?
And this is happening all over the world.
இதுதான் உலகம் எங்கும் நடந்து கொண்டிருக்கிறது. இடங்கள் நான் இந்த இடத்தில் இப்படியாக உச்சரிக்க கூட முடியாது.
Places that I even pronounce, it's hard to even say.
அது உச்சரிக்க இந்த இடத்தில் கடினமானதும் கூட. அந்த இடங்களிலும் கூட,
But not only in the Middle East, but in the West, in the North, in the South, the West,
வெறும் கிழக்கத்திய நாடுகளில் மட்டும் கிடையாது, மேற்கத்திய நாடுகளிலும், இந்த இடத்தில் தென் நாடுகளிலும் கூட, இந்த இடத்தில் வட நாடுகளிலும் கூட தேவனானவர் அதி அற்புதமான காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார்.
God has been doing extraordinary things.
அவர் நமக்கு எதை கொடுத்திருக்கிறாரோ நாங்கள் அதை இந்த இடத்தில் கொடுக்க முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம்.
What He has given us, we are trying to pass on
யாரெல்லாம் தாகம் உள்ளவராய் இருக்கிறார்களோ, பசி உள்ளவராய் இருக்கிறார்களோ நீதித்தன்மைக்காக,
who are thirsty and hungry for righteousness. We tasted that the Lord is good, and we are here to tell you that He fulfills His word.
கர்த்தர் நல்லவர் என்பதை நாம் ருசித்து பார்த்திருக்கிறோம். அதை இந்த இடத்தில் சொல்கிறோம். அவர் தன் வார்த்தை நிறைவேற்றியிருக்கிறார் என்பதை குறித்தும் நான் அதற்கான சாட்சியா இருக்கிறேன்.
I am a witness of that. If you've never seen in your life a person
நீங்கள் உங்கள் வாழ்க்கையிலே அப்படியான ஒரு நபரை இந்த இடத்தில் பார்த்ததில்லையே ஆனால், வானத்தினுடைய கதவுகள் இந்த இடத்தில் திறந்த ஒரு நபர் யாருடைய வாழ்க்கை என்று தேவன் வாக்களித்தபடியாக நான் இந்த இடத்தில் இருக்கிறேன்.
to whom the windows of heaven were opened upon, God promises, I am here to say, I am, we are these people, Esther and I, we are in the
நான் நாங்கள் இந்த இடத்தில் இருக்கிறோம். நாம் இந்த மக்களாய் இருக்கிறோம். நானும் எஸ்தரும் நாங்கள் அப்படியானவராய் இருக்கிறோம்.
And may you have the same faith, and may you as well person who will be the fruit of these blessings that God has The windows of heaven are open for all those who believe and have the courage to put their faith into practice.
நீங்கள் புரிந்து கொள்ள முடியாது அதே விசுவாசம் உங்களுக்கும் இருக்கட்டும். நீங்களும் அதே விசுவாசத்தை உடையவராயிருங்கள். இந்த நபர்களாக, இந்த கனிகளை வெளிப்படுத்தக்கூடியவராக தேவன் வாக்களித்த இந்த ஆசீர்வாதங்களை, வானத்தினுடைய கதவுகள் இந்த இடத்தில் திறக்கப்பட்டது. யாரெல்லாம் விசுவாசிக்கிறாரோ அவர்களுக்கு திறக்கப்படட்டும். யாரெல்லாம் தைரியம் உள்ளவராய் தன்னுடைய விசுவாசத்தை செயல்படுத்த வைக்கிறார்களோ அவர்களுக்கும் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
May God bless you. I see you tomorrow. I speak too much, tonight, but I will leave a little bit more to be spoken tomorrow.
நாளை உங்களை சந்திக்கிறேன். நான் அதிகம் பேசிவிட்டேன், ஆமாவா இல்லைங்களா? நான் சிறிது காரியத்தை இந்த இடத்தில் வைத்திருக்கிறேன் நாளை பேசுவதற்காக கூட.
May God bless you.
நாளை சந்திக்கலாம்.
See you.
தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.